மகளே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் பொடி மாசுலாம் சாப்பிட்ருவோம் மக்களே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு கலக்கி பொடி மாசு நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அடுப்பு ஹீட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான எண்ணெயுமே எடுத்து தவால ஊற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து முட்டையை எடுத்து ஒரு சொக்கில் உடச்சி போட்டு அதேமாதிரி நல்லாவே கிண்டுறாங்க. கிண்டி முடிச்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லாவே ஹீட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பூடுமே அள்ளி போட்டு அதுக்கு தேவையான வெங்காயமே அள்ளி போட்டுக்கிறாங்க. அந்த ஆல்ரெடி அடிச்சு வச்சிருக்க முட்டையுமே அதில் ஊற்றி அதையுமே நல்லாவே கிண்டு கிண்டு கிண்டுறாங்க. எந்த அளவுக்கு கிண்டுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒன்னோட ஒன்று நல்லா பிறண்டு வர்றது அளவுக்கு கிண்டிக்கிறாங்க. கிண்டி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு தேவையான தக்காளி, அதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுக்கிறாங்க. அதேமாதிரி நல்லாவே கிண்டிக்கிட்டு அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக நினச்சா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் மசாலா போடுறாங்க. என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா, காரத்துக்கு காரத்தூள், அதுக்கு தேவையான பெப்பர் தூள், அதுக்கு தேவையான கொத்தமல்லிலாம் போட்டு அதையுமே கிண்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சட்னி மாட்டை ஊற்றுனா என்ன சட்னி பார்த்தீங்கன்னா, பாசி பயிறு நல்லாவே வேக வச்சு அதை நல்லாவே மசிச்சதை அதை எடுத்துமே ஊற்றிக்கிட்டு அதுக்கு தேவையான உப்புமே போட்டு நல்லாவே கிண்டுறா மக்களே. நல்லாவே கிண்டி முடிக்கும் போது வாடை சூப்பராகவே இருந்துச்சு. எப்படா நம்ம கையில் கொடுப்பா, எப்படா சாப்பிடணும்னு இருந்தேன். அது நல்லாவே கிண்டி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வச்சிருக்க ஸ்பெஷல் சால்னான்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கலரில் ஒரு சால்னா ஊற்றி அதை நல்லாவே வேக விட்டாங்க. நல்லா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு மண் கப் எடுத்து அதை கையில் ஊற்றியும் கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்க்கறதுக்கு செம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸே நீங்கள் சாக்காயிருவே. ஜஸ்ட் முப்பது ரூபாய் செல் பண்ணிக்கிறேன். முப்பது ரூபாய் ஒருத்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.